வைத்தியருடைய வாகனம் போகிறத பார்க்கலாம். நீங்கள் உள்ளே போயிட்டு
தங்கட கடமையை செய்யணும், நாங்கள் எங்கட கடமையை செய்யணும். வார டாக்டருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு போவோம். மக்களோட மக்களா இருந்து
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ சாவச்சேரியில் நிற்கிறோம். சாவச்சேரி வைத்தியசாலைக்கு முன்னுக்கு உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இப்போ 8 மணிக்கு வைத்தியர் வாரம்னு சொன்னவர். ஆனால் இப்போ 8:30 ஆகுது. இன்னும் அவர் இந்த இடத்துக்கு வரையில்லை. அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து அந்த அத்துமீறிய மாதிரியான நடவடிக்கை இதில் நிற்கிறார்கள். எல்லாருமே கலாய்ச்சி கொண்டிருக்கிறோம். ஏதாவது கோர்ட்ஸ்லேருந்து ஏதாச்சும் மோட்டர் எடுத்து வச்சிருக்கணும் என்ன அது சம்மந்தம் ஒன்றும் தெரியல. ஆனால் நிற்கிற எல்லாருமே கலைக்கிறோம். ஒரு தடவை இதில் நிற்க வேண்டாம்னு சொல்லினோம். ஏனெண்டா வைத்தியசாலைக்கு இடைஞ்சல் விளைவிக்கக்கூடாது, இடையூறு விளைவிக்கக்கூடாதுன்ற வேலை அவர் சொல்லி கொண்டிருக்கிறோம். இதில் வாராக்கள் எல்லாருமே அப்புறப்படுத்தி நிற்கிறோம். அதோட நிறைய போலீசார் வந்து இந்த இடத்துல இப்போ குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் வைத்தியர்கிட்ட வருகை வந்திருக்கல. வைத்தியர் வந்ததுக்கு பிறகு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே நடக்குதுன்றது கூட எனக்கு தெரியல. வைத்தியர் இப்போ வவுனியா தாண்டி வந்து கொண்டிருக்கிற அந்த மாதிரி ஒரு லைவில் ஒரு காணொலி ஒன்று விட்டிருந்தவர். இதை தொடர்ந்து இந்த இடத்துல என்ன நடக்குதுன்றதோட பார்த்தா இந்த காணொலியோட நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைஞ்சிருக்கோம்.
ஒரு வருஷமும் 6 மாதமும் கோயந்த ஆஸ்பத்திரியில தான் இருந்தேன். எனக்கு 2 முழங்காலும் சில்லு தேஞ்சு போச்சு. அதால உங்க எக்ஸ்ரே எடுக்க சொன்னது. அவ சொல்லிச்சுன்னா கரண்ட் அடிச்சதுக்கு அம்மா எக்ஸ்ரே எடுக்க இயலாது, மிஷினுக்கும் உங்களுக்கு தென்ன இயலாது, ஹேண்ட் பண்ணியும் பார்க்க இயலாமா, அதுக்கு இன்னும் மருந்தையும் கண்டுபிடிக்க இயல. நான் இப்பவும் இந்த Doctor வந்தா கேட்க போறேன், அப்படி ஒரு இது இருக்கோண்டு. என்னடா ஆதாரங்கள் கொப்பிகள் எல்லாம் இருக்கு. நாளைக்கு கிளினிக் இருந்தாலும் நான் வாரேன் Doctor. இவர் அந்த மருந்து குளிசை எல்லாம் இருக்கு. அதுல எனக்கு இஞ்சாலி இதுல இருந்து இந்த கழுத்தாங்குத்திலேருந்து இஞ்ச பக்கங்கான வலிக்கிறது. அப்ப இடது பக்கம் வலி இருக்கு. இந்த மண்ணுங்க சொன்னேன். நான் சொல்லாவே சொல்லிச்சுன்னா இதுக்குள்ள நாங்க இங்க ஒன்றும் வைத்தியம் செய்யல, மருந்து குளிசா கண்டுபிடிக்கல, ஏதோ உங்களோட தலையெழுத்து நீங்கள் அனுபவிங்க. அப்ப என்ன போல 1000 பேர் கரண்ட் அடிச்சு குச்சூர்ல வந்து உங்க இதனா உங்க உதான் சொல்ற மறுமொழி. ஆனா தென்மராட்சி மக்கள் போராடியல்ல ஒரு நன்மை என்னென்றால் என்ன நிலகாரமாற நீதியில உண்மையை கண்டு தனி நபர் ஒருவரா கொண்டு வந்ததுக்கு எங்கட தென்மராட்சி மக்கள் பெண்கள் முதன்மையில நான் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் இன்றைய இதுக்கு யாரும் முன்வராயினா பயம் இருக்கு. சனம் என்ன சொல்லினமோ எங்கட பெண்ணினம் என்ன சொல்லுதோ தெரியாதுண்டு. நான் ஒரு என்னென்று சொல்லுறாத, நான் ஒரு பிராமணத்தி. எந்த கணவர் தான் எனக்கு சமூக பங்களிப்பு செய்தவர். கூடுதலா எனது கணவரை தெரிஞ்சாக்களும் இருப்பினம் இருக்குல்ல இருந்துட்டா எனது கணவருக்கே கூடுதலா போய் அச்சுறுத்தல் விட்டாரு. அன்றைக்கு கொடிகாமம் பூசை போட்டு வரைக்க என்ன ஐயா உங்களோட மனைவி அங்கே நின்றாவா, மோட்டார் சைக்கிள் அப்படி ஓடினாப்புல இப்படி ஓடினாப்புல சிக்னல் லைட்டு பத்திச்சதுன்னு கொடிகாம போலீஸ் கேட்டாரா. அப்ப இவர் நெறிஞ்ச வாங்கோ, அந்த ஆட்டோ சிக்னல் லைட்டோட தானே முன்னுக்கு போகுது. அப்ப நீங்க ஏன் மட்டும் என்ன மறைக்கிறீங்கள்? அது அவ அம்மா வேணும்னா அவ சுய விருப்பத்தின்படி அவ சமூகத்துக்கு சேவை செய்ய போறோன்னு வலிக்கிட்டுட்டான். நான் விட்டுட்டேன். நான் செய்யற பூச தொழில். நீங்கள் என்ன ஒரு பூசரை மறைச்சு நீங்கள் எனக்கு ஒரு விளைவிக்கே இல்லாது. இங்க வேற டெஸ் இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து நேர்மையாக தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். நீங்க இதில் அவ குற்றம் காணுறா போய் அவ போய் வீட்டில் வச்சு குற்றம் காணுங்கோ. என்னடா நான் இங்கே நின்று ஏற்பாட்டத்தில் கலந்துட்டு போன அப்புறம் இனம் தெரியாத ரெண்டு நபர் நின்றவர். இந்த முந்த நாளும் இவர் வந்து சொல்லுறார், அங்கால அந்த சந்தியில ரெண்டு பேர் நிக்கிறாங்க கண்ணோட. எனக்கு தெரிஞ்சிட்டுது. ஏண்டா எனக்கு பப்ளிக்காக நான் வெளிவிட இல்லை. ஏனடா சாயந்தானும் ஒரு ஆள் சின்ன நிலையிலிருந்தே அவன் சின்ன படிச்சனா இருக்கே எங்களோட பழகினவன். அவன் அண்டா சொன்னவன் என்னடா அந்த இங்க வேறங்க உங்களுடைய ஆள் போப்படுறார் கொழும்புக்குண்டு. நான் சொன்னேன் சாயந்தன் இங்க வா, எந்த ஆள் எந்த புருஷன் தான் இவர் இல்லை சரியோ. இப்ப நான் பப்ளிக்கா சொன்னா வேற விதமா உனக்கு நடவடிக்கை போகும். தமிழ்ல ஊறிப்பட்ட கருத்து இருக்கு. சரி வந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் அவரை வழி அனுப்பிட்டு போங்கன்னு. நான் ஏன் வழி அனுப்ப வரையில போட்டு திரும்ப வருவாருன்ற நம்பிக்கையில நான் சொல்லுறேன். ஏன்னு கேட்டா அவர் கதை கேட்க ஒவ்வொரு கதையிலும் கடைசியா நானும் இன்னொரு எங்களோட வேலை செய்கிற சமூகத்துல வேலை செய்கிற பொம்பளையும் தான் சேர்ந்து உள்ளுக்காவே அவரை சந்திச்சு கதைச்ச நாங்கள். அப்ப அவற்றை கண்ணை அவதானிச்சேன், உண்மை இருந்து உண்மையான கருத்து இருந்தது. எல்லாரும் வாயத்தான் பார்ப்பினோம். ஆனா அவற்றை கண்ணை நாங்கள்லாம் பார்த்தது. ஏன் இவற்றை கண் பொய் சொல்ற, வேற பொய் சொல்ற கண் போறார். 100க்கு 100% தென்மராட்சிக்கு வருவார், மக்களுக்கு நல்லது செய்வார். இந்த நாங்கள் தென்மராட்சி மக்கள் இனியும் அவரை கைவிடாயினா.
இன்னொரு கேள்வி உண்டு என்னன்னா, இப்ப இன்றைக்கு வந்து Doctor வாரங்க அதுல வந்து மக்களை வரவேணாம்னு சொல்லியிருக்காம என்ன நினைக்கிறீங்க?
அது மக்களை பாதுகாக்கத்தான் ஒழிய மக்களுக்கு துன்புறுத்த இல்லை. அவர் தங்கட கடமையை செய்யும். நானும் வைத்தியம் மருந்தெடுக்கத்தான் வந்தேன். நான் அவர்கிட்ட தான் மருந்தெடுக்க போனேன். அவ தங்கட கடமையை செய்யணும், நாங்கள் எங்கட கடமையை செய்யணும். வார டாக்டருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு போவோம் மக்களோட மக்களாயிருந்து. இதுதான் என்ற கோரிக்கை. அவருக்கு எனது மனதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்மராட்சி பெண்கள் ஒன்றியம் ஊடாக.
சரி, நன்றி அம்மா.
வணக்கம் அண்ணே.
ஓம்.
இப்போ சாவகச்சேரியில் என்ன நிலவரம்?
இன்றைக்கு இப்போ நாங்கள் அர்ஜுனாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அர்ஜுனா இன்றைக்கு கடமை ஏற்கின்றார். இந்த கடமை ஏற்கின்ற விஷயத்தை இங்கே டிசிசிக்கு பொறுப்பாக இருக்கிற தலைவர் ஒழுங்காக அமைதியாக சேவிக்கணும். அர்ஜுனாவுக்கு அவற்றை கடமைகள் பாரம் கொடுக்கப்பட வேணும். அதுக்காக மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். மக்கள் ஊழலுக்கு எதிரான, தங்களோட இனத்துக்கு எதிரான, இனத்தை ஏமாற்றி இவ்வளவு காலமும் மக்களை ஏமாற்றி மக்களின் அறியாமையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி வந்த இந்த மருத்துவர்களுக்கு எதிராக இன்றைக்கு கோபம் கொண்டு அர்ஜுனாவுக்கு சார்பாக அந்த உண்மையை வழிகொணர்ந்த அர்ஜுனாவோடு மக்கள் வீதியில் இறங்கி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலைமையை சரியாக உணர்ந்து இந்த பிராந்தியத்துக்கு இன்றைக்கு அரச பிரதிநிதியாகவும் அமைச்சராகவும் மக்களால் வடமாகாண மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாகவும் இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த விஷயத்தை சுமூகமாக நேர்மையாக உண்மையாக வேலை செய்ய முன்வருகின்ற அர்ஜுனா என்ற தம்பிக்கு மருத்துவருக்கு உதவி புரிய வேண்டும். இதை இந்த பிரச்சனையை ஏற்படுத்தாமல் இந்த மக்களை குழப்பமடைய விடாமல் செய்கிற எல்லா விடயமும் அமைச்சர் செய்கிற விடயங்கள்ல தான் தங்கியிருக்கு. ஆகவே அமைச்சர் புத்திசாலித்தனமாக ராஜதந்திரமாக இதை அணுகி அர்ஜுனாவை இங்கே அவருக்கு இன்னொரு மாற்றம் வரும் வரைக்கும் அவருடைய கடமையை பொறுப்பேற்க எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அனுமதிக்க வேண்டும்.
இப்ப என்ன நிலவரம் இருக்குது இங்க?
இப்ப ஒருவரை போலீஸ் எல்லாருக்கும் எதிராக நீதிமன்ற உத்தரவு பெற்றிருக்கிறது. எங்க ஆர் போனாலும், இப்ப நான் ஓஐசியோட கதைச்ச நான் ஆர் போனாலும் கைது செய்யப்படுவார்களாம். அப்பேற்பட்ட ஒரு உத்தரவை தாங்கள் பெற்றிருப்பதாக கூறியிருக்கின்றார். ஓஐசியோட நேரடியாக கைதினார்.
என்னதுக்கு அப்படி கைது செய்ய போயினோம்?
அவ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னும் கூடியிருந்து அர்ஜுனாக்கு அந்த ஊழலுக்கு எதிராக மக்கள் ஒன்று திரண்டால் மக்களை கைது செய்வதற்காக அப்படி ஒரு உத்தரவை நீதிமன்றத்தில் பெற்றிருக்கின்றார்கள். இந்த மக்கள் அப்பாவிகள், சாதாரணமானவர்கள், இவர்கள் யாராலும் அணிவகுக்கப்படவில்லை. நிச்சயமாக இப்படி ஒரு ஆர்டர் எடுக்கின்ற சூழ்நிலையில் அங்கே சாவகச்சேரியில் இருந்திருந்த நின்றிருந்த சட்டத்தரணிகள் இதற்கு எதிராக வாதிட்டு இந்த ஆர்டரை எடுக்காமல் பண்ணி இருக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு ஊழலுக்கு எதிரான போராட்டம், இது ஒரு மக்கள் போராட்டம். அப்ப இந்த மக்கள் போராட்டத்தில் இந்த சட்டத்தரணிகள் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் கடமையாற்றிய சட்டத்தரணிகள் தவறழைச்சிருக்கிறார்கள். அர்ஜுனா அன்றைக்கு வாருகின்றார், அவர் கடமையை பொறுப்பேற்க வருகின்றார். அவ்வளவு திரும்பியும் கொழும்புல இருந்து மக்களுக்காக இந்த உண்மைக்காக இந்த ஊழலுக்கு எதிரான விடயத்துக்காக அவர் இங்கே வந்திருக்கிறார். அப்ப இப்பேற்பட்ட ஒரு நல்ல நிலைக்கு இந்த மக்கள் எல்லா நிவாரணங்களையும் எல்லாவற்றையும் சரியாக பெறக்கூடிய ஒரு சூழலை ஏற்றுவிக்க உருவாக்க முயற்சி செய்கின்ற அர்ஜுனாவுக்கு சட்டத்தரணிகளும் உதவியாக இருந்திருக்க வேண்டும், தவறு இருக்கின்றார். ஆகவே மக்களை தனிக்க விடக்கூடாது. மக்களை தனியாக போராட விட்டு மக்களை தொந்தரவுக்குள் பிரச்சனைகளுக்குள் அகப்பட இங்கிருக்கின்ற அனைவரும் உதவி செய்யணும், அகப்பட விடாமல் உதவி செய்யணும். ஆகவே இந்த போராட்டம் எப்படியும் முன்னெடுக்கப்படும். அர்ஜுனாவுக்கு ஒழுங்காக அமைச்சர் உடனடியாக தலையிட்டு தேவைப்பட்டால் உடனடியாக ரணில் விக்ரமசிங்காவோட கதைச்சு இது ஒரு எமர்ஜென்சி விஷயமாக கணக்கில் எடுத்து அமைச்சருக்கு முழுக்க தெரியும். அமைச்சர் ஒரு ஒரு தரம் குறைஞ்சவர் அல்ல, அவர் ஒரு நேர்மையானவர். அவரை பற்றி நல்ல கருத்து மக்கள் மத்தியில் இருக்குது. அவர் ஒரு போராளி, ஒரு போராட போனவர், ஆயுதமேந்தி போராட போய் அந்த பாதை தவறென்று தான் அரசியல் ரீதியாக இருக்கிறார். அப்ப அரசியல் ரீதியாக எப்பவும் தொடர்ச்சியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற வடமாகாண அமைச்சராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா இதை கவனமாக கையாண்டு உடனடியாக அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் உத்தரவை பிறப்பித்து, மருத்துவர்களுக்கு உத்தரவை பிறப்பித்து உடனடியாக அர்ஜுனாவுக்கு அந்த கடமையை ஒப்படைக்க வேண்டும், அவருடைய கடமையை ஒப்படைக்க வேண்டும்.
ஆனால் இது கடல் தொழில் அமைச்சு சார்ந்த விஷயம் இல்லை தானே, சுகாதார அமைச்சு சார்ந்த விஷயம். அமைச்சினுடைய செயலாளர்களோடு அல்லது அமைச்சு அந்த மட்டங்களோடு தானே முடிவெடுக்கப்பட வேண்டிய விஷயம்.
இது ஏற்கனவே அமைச்சின் செயலாளர் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கார். அப்ப செயலாளர் தான் இனி அவருக்கு இடமாற்றமோ அல்லது அவர் அங்க கடமையில் ஆற்ற முடியாதோ என்ற ஒரு தகவலையோ அல்லது ஒரு கடிதத்தையோ கொடுக்கலாம். ஆனா அந்த முயற்சி அப்படி ஒரு கடிதத்தை கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு உண்மையாக சரியான பிரச்சனையை வழிகொண்டு வந்தவர். அப்ப செயலாளருக்கு இவர்கள் அமைச்சர்கள், கபினெட் அமைச்சர், கபினெட் அமைச்சர்னா உடனடியாக சுகாதார அமைச்சரோட கதைச்சு கோஆர்டினேட் பண்ணி அந்த தகுதி அந்த அருகதை எல்லாம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு தான் இருக்கு. டக்ளஸ் தேவானந்தா கடத்தொழில் அமைச்சர் இலங்கை பூராக இருக்கலாம், ஆனா வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் இவர் அமைச்சராக செயல்படுகிறார், டிசிசி தலைவர். ஆகவே இவரால அனைத்தையும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியும், மக்களை அமைதிப்படுத்த முடியும். இங்கே ஒரு வட மாகாணத்துல இவற்றை கனவு, இவர் இளைஞனாக இருந்த பொழுது இந்த மக்களின் சுதந்திரமான சுக வாழ்வுக்காக இவர் போராடினவர். அப்பேற்பட்ட ஒரு போராளி அமைச்சராக இன்றைக்கு இருக்கிறார். அவர் அனைத்து விடயங்களையும் கவனமாக கையாண்டு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தான், கௌரவ அமைச்சர் தான் இதுக்கு சரியான காத்திரமான முடிவு எடுக்கணும். இது அவர் மீது பாரப்படுத்த இருக்கின்ற பொறுப்பு. இதை தவறவிடக்கூடாது. தவறு அல்ல தவறாக கையாளுவாரா இருந்தால் என்ன நடக்கும் என்பதையும் நன்கு உணரக்கூடியவராகவே அமைச்சர் இருக்கின்றார். 33 தசாப்த கால போராட்டத்தை கண்ணால் கண்டவர். அந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்ற சக்திகளுக்கு தமிழ் மக்கள் எப்படி அணிகலனாக ஆதரவாக அவர்களோடு பயணித்தார்கள் என்பதை நன்கு அறிந்தவர். அப்பேற்பட்ட தமிழ் மக்களின் உள்ள குமுறலை, உணர்வை, அந்த விடுதலை போராட்ட உள்ளத்தை அவர் சரியாக அடையாளம் கண்டவர். ஆகவே இந்த அர்ஜுனாவுக்கு எதிரான ஊழலுக்கு எதிரான போராட்டம் உச்சத்தை தொடுவதற்கு முன்பதாக இதை காத்திரமாக கவனமாக கையாண்டு சமாதானமாக இதை செய்து வைப்பார் என்று நம்புகிறோம்.
இப்ப நீங்க அவரை வரவேற்கிற விஷயத்தை, அர்ஜுனா வரவேற்கிற விஷயத்தை தொடர்ந்து செய்ய போறீங்க.
தொடர்ந்து செய்ய போறோம். நாங்கள் விட மாட்டோம். எக்காரணம் கொண்டும் அர்ஜுனாவை கைவிட மாட்டோம். அர்ஜுனா என்பவர் தனி மனிதர் இல்லை, தமிழ் மக்களின் பிரதிநிதி. இன்றைக்கு தமிழ் மக்களின் சொல்லனா துன்பங்களை, தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருந்த அடக்குமுறைகளை, அநியாயங்களை, மற்றது மருத்துவர்களால் மிரட்டப்பட்டு 25க்கு மேற்பட்ட மருத்துவர்கள் வேலை செய்கின்றார்கள், 3 மருத்துவர்கள் தான் வேலை செய்கின்றார்கள் என்ற தோட்டப்பாட்டோடு சாவச்சேரி பேஸ் ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. நேற்று அமைச்சரை எல்லாரும் போய் சந்திச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அமைச்சருக்கு தெரியும், பிராந்திய பணிப்பாளர் கூட்டு களவாணியாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இன்றைக்கு கூட்டு களவாணியாக மக்களால் இன்றைக்கு அடையாளம் காணப்படுகின்ற சுகாதாரத்துறையைச் சேர்ந்த வடமாகாண ஆளுநர் உட்பட ஒன்று இப்போது கதைகள் வருகின்றன. கூட்டு களவாணிகள் யாராயிருந்தாலும் நாங்கள் அமைச்சரை என்றைக்கும் சொல்ல மாட்டோம், சொல்ல போறதும் கிடையாது. ஆகவே கூட்டு களவாணிகளை அடையாளப்படுத்தி அமைச்சர் அனைத்து நிர்வாகங்களையும் ஒழுங்காக செயற்படுத்தவல்ல, மக்களுக்கு நீதி நேர்மையை வழங்கவல்ல, மக்களின் பணத்தை கொள்ளையடிக்காத ஒரு புனித போராளிகளை, புனித மனிதர்களை, தமிழர்களை, நல்ல தமிழர்களை, 60-70க்கு மேற்பட்ட நேர்மையான தமிழ் அதிகாரிகள் இருக்கிறார். அவர்களை இங்கே கொண்டு வந்து அவர்களிடம் அந்த பாரத்தை கொடுத்து அமைச்சர் கண்காணித்து எங்கட மக்களுக்கு உதவ வேண்டும்.
நன்றி ஐயா.
நன்றி.
பார்த்தீங்கன்னா
வைத்தியருடைய வாகனம் இப்ப வந்து வைத்தியசாலை வளாகத்துக்கு
வைத்தியருடைய வாகனம் போகிறத பார்க்கலாம். நீங்கள் உள்ளே போயிட்டு வைத்தியருடைய வாகனம் வந்து இப்போ உள்ளுக்கு போயிட்டுது.